Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது சேமியாவும் ரவையும் வச்சு ஒரு பணியாரங்க. ஒரு கப் சேமியாவை எடுத்து அதை வறுத்துக்கலாங்க. முக்கால் கப் அது கூட ரவையை சேர்த்து மறுபடியும் கொஞ்சமாக வறுத்துக்கலாங்க. ரவையும் சேமியாவும் வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. ஒன்றரை கப் தண்ணி காய வச்சுக்கலாங்க. தண்ணி நல்லா காஞ்சி விட்டு நம்ம ஒரு கப் நாட்டு சர்க்கரை அது கூட சேர்த்து அதை கொதிக்க விட்டுறலாங்க. கொதிக்க வச்ச சர்க்கரை தண்ணி எடுத்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவை சேமியாக்குள்ளே ஊற்றிக்கலாங்க. அதை நல்லா கலக்கிட்டு கொஞ்ச நேரம் அதை ஊற விட்டுறலாங்க. இந்த அளவுக்கு நல்லா ஊறிடுச்சு பாருங்க. ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. அதில் முந்திரி கொஞ்சமாக கட் பண்ணி போட்டு பொன்னிறமான விட்டு நாம் கால் கப் தேங்காய் சேர்த்து அதையும் வதக்கிக்கலாங்க. கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதையே நல்லா கலக்கிக்கலாங்க. ஏலக்காய் தூள் கால் டீஸ்பூன், வறுத்த முந்திரியும் தேங்காயும் இது கூட சேர்த்து கலக்கிக்கலாங்க. பணியாரக்கல்லை வச்சு அதில் நாம் நெய் விட்டுக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் நெய் வேண்டான்னா நீங்கள் எண்ணெய் விட்டுக்கலாங்க. கலக்கி வச்சிருக்கிற சேமியாவை எடுத்து நாம் பணியாரக்கல்லில் ஊற்றிக்கலாங்க.
Paniyaram ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்த அனைவருக்கும் நன்றி.